இப்படி நம்ம செய்யறதை ஊக்குவிச்சிட்டோம்னு சொன்னா சரின்னு ஏத்துக்கிட்டா கடைசியில இதே மாதிரி எல்லா மக்களும் தள்ளப்படுவாங்க. எல்லா மக்களும் தள்ளப்பட்டா இது எல்லாத்தாலையும் முடியாதுங்கிறத நம்ம முதல் விளக்கி சொல்லியிருக்கிறோம். முடியலாட்டால் என்ன செய்வாங்கன்னா செய்யறதுக்கு தான் பார்ப்பாங்க. எனக்கு முடியாது, ஆனால் ஊர்ல இருக்கிறவங்க வாயடைக்கணும்ல, அதுக்காக நான் என்ன செய்வேன், கடன் வாங்குவேன். கடன் கேட்டால் கடன் கொடுக்க மாட்டேன். யார் இன்னைக்குள்ள சூழ்நிலையில வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டான்னு பயந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப மறுபடியும் இவர் எங்க போறாரு, வட்டி கடனுக்கு போறார். எத்தனை பேரை நான் பார்த்துருக்கோம் தெரியுமா? திருமணத்துக்காக வட்டிக்கு கடன் வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் லோ லோன்னு அலையக்கூடிய ஆளையெல்லாம் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கணும். அப்போ நம்ம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, செலவை ஏன் தேவையில்லாமல் தௌஹீத் ஜமாத்தை குறைக்க சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்காம, குறைக்க சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த நுணுக்கமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சமுதாயத்திற்கு நம்மால் முடிந்த ஒரு சுமையை நம்ம குறைக்கிறோம். நாம செலவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டா மார்க்கத்திலே அப்படி கிடையாது. செலவு பண்ணுங்கன்னு மார்க்கம் சொல்லலை, குறைங்கன்னு தான் சொல்லியிருக்கு. அந்த வாசலை திறந்து விட்டுட்டா கடைசியில எங்கெங்கேயோ போய் நிற்கும். ஏழைகள் வந்து என்ன செய்வாங்க, சிரமப்படுவாங்க, கடனாளியா மாறுவாங்க. சமுதாயத்தினுடைய ஒழுங்கு கெட்டு போய் சமூகம் வந்து பின்னடைவை சந்திக்கும். இது வந்து பினான்சியலா சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயரா என்ன செய்யறோம், மாறிடும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு. இப்போ போகலாமா போகக்கூடாதான்னு கேட்குறாங்கல்ல, அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டா இது அவங்க கேட்கக்கூடிய இந்த இடத்துல தான் பொருத்தி பார்க்கணும். திருமணத்துக்கு போவதை பொறுத்தவரை ஹராம் இல்லாமல், அனாச்சாரம் இல்லாமல், அட்ராசிட்டி, பிதஅத்து, ஷிர்கெல்லாம் இல்லாமல் நடந்தால் அது ஹராம் கிடையாது, போவது தவறு கிடையாது. ஆனா நம்ம என்ன சொல்றோம், தௌஹீத் ஜமாத்துல நிர்வாகிகளாகவோ பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் செல்ல வேண்டாம். செல்ல வேண்டான்றதுக்கு முன்னாடியே நான் விளக்க சொன்னேன். தனிப்பட்ட மனித வாழ்க்கை வேறு, பொது வாழ்க்கை வேறு. நான் பயான் பேசும்போது மற்றவங்களை விட நான் கூடுதலாக பத்து பங்கு என்ன செய்யணும், ஒழுக்கமா இருந்து காட்டணும், ஒரு கட்டுப்பாடோடு இருந்து காட்டணும். இது வந்து தொழுகைக்கு மட்டும் கிடையாது, நோம்புக்கு மட்டும் கிடையாது, கல்யாண காட்சிக்கும் பொருந்தும் தான். ஆக இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திருமணத்துல தௌஹீத் ஜமாத்துல பொறுப்புல இருக்கக்கூடியவர்களோ அல்லது பேச்சாளர்களோ கலந்து கொள்ளாதீர்கள், நீங்கள் அது போல ஏற்பாடு செய்யாதீர்கள் என்று நம்ம சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அது போன்று கலந்து கொள்வது என்பது கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். மக்கள் எல்லாரும் பயான கேட்கிறாங்களோ இல்லையோ, செயலைத்தான் பார்ப்பாங்க. இது இயல்பு. ஒரு தகப்பங்க பிள்ளைக்கு என்ன செய்யறாரு, வலது கையில சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இவர் வந்து இடது கையில சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, அவனும் எப்படி தான் சாப்பிடுவான், இடது கையில தான் சாப்பிடுவான். இவர் சாப்பிட வேண்டாம், சொல்ல வேண்டாம், வலது கையில சாப்பிட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவனும் வலது கையில சாப்பிடுவான். இது மனித இயல்பு. ஆக அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த மாதிரியான மக்களுக்கு பொது விஷயத்துல இறங்கி களப்பணி ஆற்றக்கூடிய மனிதர்கள் அவர்கள் இது மாதிரி திருமணத்தை நீங்க தவிர்த்துக்குங்க. காரணம், ஹராம் என்று நம்ம சொல்லவில்லை, நம்ம ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறோம், மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறோம். அல்லாஹுடைய குர்ஆன் வசனம் சொல்கிறது, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நாம் அதாவது அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணுமா, இறைவா எங்களை நீ முத்தகீன்களுக்கு, அதாவது இறையச்சவாதிகளுக்கு எங்களை நீ இமாமாக மாற்றிக்கொடு என்று கேட்க வேண்டும்.
இறையச்சவாதியா இருக்கிறதே பெரிய விஷயம். இறையச்சவாதிக்கு தலைவரா இருக்கிறதுனா இது அதை விட பெரிய விஷயம் இல்லையா? அப்படி தலைவரா இருக்கணும்னு ஆசைப்படுற ஆளு, துவா செய்யற ஆளு அட்லீஸ்ட் இது மாதிரி காரியங்களை அவாய்ட் பண்ணணும் இல்லையா? இதை விட பெரிய தியாகங்கள்லாம் செய்யணும். சஹாபாக்கள் செஞ்சிருக்காங்க. பெற்ற தாயா இருந்தாலும் கூட அவங்க ஹராத்துக்கு நம்மளை வந்து கம்பல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆக நாம வந்து குறைஞ்சபட்சம் இந்த ஒரு ஒழுக்கத்தையாவது டிசிப்ளினையாவது கடைபிடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் நம்ம சட்டத்தை போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த திருமணங்களை பொறுத்தவரை சமூக மக்கள் அனைவருமே தயவு செய்து செலவை குறைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செலவுகளை அதிகமாக கொண்டு வருவது என்பது என்கிட்ட இருக்குன்னா செலவழிக்கிறேன் அப்படின்னு மட்டும் பார்க்காம, நான் செய்வதால் சமுதாயத்தில் உள்ள நடுத்தர வர்க்கம் பாதிக்கப்படுகிறது அல்லது கீழ்மட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் பாதிப்பிற்கு நான் தான் காரணம் என்று தெரிந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் அழைத்து கேள்வி கேட்பான் என்பதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால தான் தௌஹீத் ஜமாத் வந்து இந்த கட்டுப்பாடை போட்டு வைத்திருக்கிறது. செலவை குறைக்க வேண்டும் என்று சொல்வது சமுதாயத்தின் நலனுக்காக தானே ஒழிய தௌஹீத் ஜமாத்தினுடைய ஒரு தவறான கருத்து கிடையாது என்பதை அவங்களுடைய கேள்விக்கு நம்ம பதிலாக சொல்லிக்கிறோம்.